நல்லடியார்களே, இன்றிருக்கிற சூழலில் என் வாலிப சமுதாயம் வேடிக்கைகளுக்கு அடிமையாகி போயிருக்கிற ஒரு சூழலை பார்க்கிறோம். எதிலும் ஒரு கணக்கு கிடையாது, எதனுடைய பாரதூரமும் தெரியாது. எதற்கு போகிறீர்கள்? வெறும் முஸ்பாத்திக்கு போகிறோம், வேடிக்கையாக போகிறோம், சும்மா பார்ப்பதற்கு போகிறோம், ஒரு ஃபன் தானே, அதை அனுபவிப்பதற்கு போகிறோம் என்று சொல்லி வாழ்க்கையை வெறும் விளையாட்டாக மட்டுமே பார்க்கிற ஒரு சூழல் இன்றைய இளைஞர்கள் மத்தியில் உருவாகி வருகிறது. இதனுடைய விளைவுதான் ஷிர்க்குகள், பிதாத்துக்கள் நடைபெறுகிற இடங்களை கூட வெறும் கேளிக்கைகளாக எடுத்துக்கொள்கிற, வேடிக்கை பார்க்க செல்லுகிற ஒரு மனோநிலை என் சமுதாயத்திற்கு உருவாகி இருக்கிறது. கொடியேற்ற பள்ளி என்று வந்துவிட்டால் அங்கு போகிற என் வாலிபனுக்கு தெரியாது அங்கிருக்கிற கபறுகள் எதற்காக, யாருடைய கபறுகள் இருக்கின்றன, இந்த கொண்டாட்டங்களும் கொடிகளும் எதற்காக ஏற்றப்படுகின்றன, அதனுடைய தாத்பரியங்கள் என்ன என்பதெல்லாம் புரியவில்லை. யாரோ 4 பேர் வருகிறார்கள், கடைத்தெருக்கள் இருக்கின்றன, பெண்கள் வருகிறார்கள், கொஞ்சம் அழகாக போய் கொஞ்சம் கலஸ் காட்டி விட்டு பண் பண்ணி விட்டு வருவோம் என்கிற ஒரு சாதாரண உணர்வோடு போகிறான். அன்புக்குரிய வாலிபர்களே, சகோதரர்களே, உண்மையில் ஷிர்கினுடைய பிதாத்தினுடைய விபரீதங்கள் குறித்து நிறைய பேசி இருக்கிறோம், நிறைய சொல்லி இருக்கிறோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவு செய்கிறேன். உங்களுடைய உம்மா, உங்களுடைய வாப்பா, இவர்களை நீங்கள் நேசிக்கிறீர்கள். ஒரு சபைக்கு நீங்கள் போகிறீர்கள். அந்த சபையில் உங்களுடைய தாயும் தந்தையும் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் நேசிக்கிற உறவுகள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுடைய வார்த்தைகளை விட அவர்கள் மதிக்கப்பட வேண்டிய ஒரு சபையில் அவர்கள் மிதிக்கப்படுகிறார்கள். அந்த சபையை, அந்த இடத்தை நீங்கள் வெறுமனே ஃபன்னாக எடுத்துக்கொண்டு வேடிக்கை பார்த்துவிட்டு நீங்கள் வருவீர்களா? உங்களால் அப்படியான ஒரு மனோநிலை உங்களிடத்தில் இருக்கிறதா? குறைந்தபட்சம் உங்களால் அந்த இடத்தில் எதிர்த்து நிற்க முடியாவிட்டாலும் வெறுப்பையாவது காட்ட மாட்டீர்களா? வார்த்தைகளாலாவது அதை வெளிப்படுத்த மாட்டீர்களா? அப்படி என்றால் உங்களுடைய தாயை விட, தந்தையை விட, பிள்ளையை விட, சகோதரர்களை விட, இந்த உலகத்தின் அத்தனை உறவுகளையும் விட நானும் நீங்களும் உயிராக நேசிக்கிற, இல்லை இல்லை, உயிரை விட மேலாக நேசிக்கிற என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்னை படைத்த ரப்பும் அவமானப்படுத்தப்படுகிற ஒரு சபையில் அவர்களுடைய வார்த்தைகள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய இடத்திலிருந்து கண்ணியப்படுத்தப்படாமல் அது தூசிக்கப்படுகிற, அவர்கள் வெறுத்த ஒரு விஷயம் நடக்கிற பொழுது அதை கண்ணியமாக கருதுகிற ஒரு சபைக்கு போய் வேடிக்கை பார்த்து விட்டு வருகிறீர்களே, என்ன ஈமான்?
என்ன நம்பிக்கை? இறை நேசம் எங்கு போனது? அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் சில நாட்களில் முஹைதீன் மௌலித் ஆரம்பமாகும். எல்லா ஊர்களிலும் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக முகநூட்களில் நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்தார் என்று வரலாறு சொல்கிறது. அவரை கொண்டாடுங்கள் என்பதும், அவரை புகழுங்கள் என்பதும், அவரிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதும் அவர் சொன்ன கூற்றுக்களாக அவர் நல்லவராக இருந்தால் ஒரு பொழுதும் இருக்கவே முடியாது. ஆனால் அவரின் பெயரால் செய்கிற அனாச்சாரங்களை நாங்கள் எதிர்க்கிற பொழுது நாம் இன்று குற்றவாளிகளாக இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த எதிர்ப்பின் ஆழத்தை நீங்கள் வாலிபர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில வாலிபர்களுக்கு இவர்களுக்கு இதை விட்டால் வேறு பிரச்சனை தெரியாது. இந்த நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, அரசியல் பிரச்சனை இருக்கிறது, பொருளாதார பிரச்சனை இருக்கிறது. இதை விட்டுவிட்டு இங்கே நடக்கிற சின்ன சின்ன மௌலுதுகளை பற்றியும் அதை பற்றியும் கொடியேற்றங்களை பற்றியும் விழாக்களை பற்றியும் தான் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு மனோநிலை இன்று அப்படியே மாறி வளர்ந்து கொண்டிருக்கிறது. சிலர்கள் அப்பட்டமாக பேசுகிறார்கள், சிலர்கள் முகநூல்களிலேயும் சமூக வலைத்தளங்களிலேயும் பதிவு செய்கிறார்கள். இனிமானிய உறவுகளே, எங்களுடைய அழைப்பு ஒன்றே ஒன்றுதான். எங்களுடைய அழைப்பு மிக சாதாரணமானது. நாம் யாரையும் எதிர்த்து நிற்பவர்கள் அல்ல, நாம் யாருக்கும் காவிர் பட்டம் கொடுப்பவர்கள் அல்ல, நாம் யாரையும் நரகத்தில் தள்ள வேண்டியவர்கள் அல்ல. நாங்கள் சொல்லுவது என்னவென்றால், நீங்கள் மொஹிதீன் அப்துல் காதிரை அழைப்பதற்கு பதிலாக மொஹிதீன் அப்துல் காதிரை யார் படைத்தானோ அவனை அழையுங்கள் என்று சொல்கிறோம். அவரை புகழ்வதற்கு பதிலாக அவர் யாரை புகழ்ந்தாரோ அவரை படைத்தவரை புகழுங்கள் என்று சொல்கிறோம். உங்களுடைய காலங்களையும் நேரங்களையும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செலவழிக்காதீர்கள் என்று சொல்கிறோம். உங்களுடைய பொருளாதாரங்களை அதற்காக கொட்டி கொடுக்காதீர்கள் என்று சொல்லுகிறோம். இது வெறுமனே அந்த இறைநேசரில் இருக்கிற கோபம் அல்ல, என் படைத்த ரப்பின் மீது இருக்கிற அன்பு, என்னை படைத்த ரப்பின் மீது இருக்கிற அன்பு. நான் என் மனைவியை நேசிக்கிறேன், அவளை எந்த இடத்திலும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். என் பிள்ளைகளை நான் நேசிக்கிறேன், சில நேரம் அவர்களில் அநியாயம் இல்லாவிட்டாலும் அவர்களுக்காக நான் பேசுவேன். என் ரப்பை உயிரை விட மேலாக நேசிக்கிறேன். இந்த உலகத்தில் எவனுக்காகவும் அவனை விட்டுக் கொடுக்க மாட்டேன். இந்த உலகத்தில் யாருக்காகவும் அவனை விட்டுக் கொடுக்க மாட்டேன். அந்த நம்பிக்கைக்கான போராட்டம் இது. அன்புக்குரியவர்களே, என் ரப்பு எனக்கு உயிரை விட மேலானவன், என் வாழ்க்கையின் அத்தனையின் ஆதாரம், என் மஹ்ஷருடைய வழியில் நான் காண துடிக்கிற கனவு, என் லட்சியம், என் பார்வை எல்லாமே என் ரப்பினுடைய திருப்தி மாத்திரம்தான். என் மரணத்தின் பின்னால் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆசை, இதோ என் நேசனை, என்னை படைத்தவனை, என் உயிரை விட மேலாக நான் மதிக்கிறவனை இதுவரைக்கும் நான் கண்ணால் கண்டதில்லை. அவன் எப்படி இருப்பான் என்ற என் கற்பனைக்கு அவன் எட்டவில்லை.
அவனுக்கு அவனுடைய வர்ணனைகளை குர்ஆனும் சுன்னாவும் நம்பி சொன்னதை அப்படியே நம்பி இருக்கிறேன், ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். மற்றும்படி அவனை பற்றி யோசிப்பதற்கும் கற்பனை பண்ணுவதற்கும் எனக்கு எந்த தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லை. ஆனால் மஹ்ஷருடைய வழியில் என் தலைவர் எனக்கு வாக்குறுதி தந்திருக்கிறார். இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும், நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய ரப்பை 14ஆம் பிறையை பார்ப்பதை போன்று, பௌர்ணமியை பார்ப்பதை போன்று மஹ்ஷருடைய வழியில் பார்ப்பீர்கள் என்று அவர்கள் வாக்குறுதி தந்திருக்கிறார். காண வேண்டும் என்கிற ஆசைதான், அந்த ரஹ்மானை காண வேண்டும் என்கிற ஆசைதான். நான் பாவம் செய்கிற பொழுதெல்லாம், நான் தவறி விழுகிற பொழுதெல்லாம், எனக்கு வாய்ப்புகளை தந்து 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 இந்த வாழ்க்கையில் என்னை தூக்கிவிட்டு என் மீது இத்தனை இரக்கம் காட்டிய, அளவு கடந்த அன்பு காட்டிய அந்த ரஹ்மானை என் கண்ணால் காணுகிற பொழுது என் ரப்பு அந்த மஹ்ஷருடைய வழியில் அவனுக்காக பணிந்தவர்களை, அவனுக்காக சிரம் தாழ்ந்தவர்களை அழைத்து மஹ்ஷருடைய வழியில் ஒரே ஒரு சுஜூது செய்கிற வாய்ப்பை கொடுப்பான். அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற ஆசைதான். அவனை தவிர வேறு யாரையும் நான் அழைக்க மாட்டேன். அவனை தவிர வேறு யாரையும் நான் அழைக்க மாட்டேன். அவனிடத்தில் யாரையும் வைத்து நான் நோக்க மாட்டேன். அது இந்த உலகில் யாராக இருந்து விட்டு போகட்டும், நான் உயிரை விட மேலாக நேசிக்கிற என் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தால் கூட நான் என் ரப்பினுடைய இடத்தில் வைத்து அவர்களை ஒரு பொழுதும் பார்க்க மாட்டேன். அவர்கள் ரப்பினுடைய அடிமையும் தூதரும் என்றுதான் நான் சொல்லுவேனே தவிர என் ரப்பு என் ரப்பு தான். அவனிடத்தில் செய்கிற பிரார்த்தனை அவனுக்குரியதுதான். அவனுடைய பண்புகள் அவனுக்கு மட்டுமே சொந்தமானவைதான். லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. எனவே ஈமானிய உறவுகளே, அந்த போராட்டம் தான் இது, அதற்கான பிரச்சாரம் தான் இது. வேறொன்றும் நீங்கள் நினைத்து விடக்கூடாது. இதை செய்பவர்களின் மீது கொண்டிருக்கிற பொறாமை அல்ல, பாசம். நீங்களும் ரப்பை நேசியுங்கள் என்கிற அன்பான அழைப்பு. அல்லாஹுவின் தோழர்கள், அல்லாஹுவின் தூதர்கள் இந்த உலகத்தில் செய்த பிரச்சாரத்தினுடைய அடுத்த வடிவம் தான் அன்புக்குரியவர்களே இது. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர நாங்கள் யாரும் அடுத்தவர்களை பற்றி விமர்சிக்கிற நோக்கம் அவர்களின் மீது கொண்டிருந்த காழ்ப்புணர்ச்சி கிடையாது என்பதை இந்த வாலிப சமுதாயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய